நேத்து மேட்ச்ல இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்தி வேர்ல்ட் சாம்பியன்ஸ் ஆஃப் லெஜெண்ட்ஸ்ல வந்து கப்பை தட்டி தூக்கியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல பாகிஸ்தான் தாங்க டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, பாகிஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து பயங்கரமா வந்து இருக்கும், ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல பட்டைய கலப்பாங்கன்னு பார்த்தா நேற்று பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு பக்கம் பாகிஸ்தானுக்கு விக்கெட் போயிட்டே இருந்துச்சுங்க. ஆனா பாகிஸ்தான் முன்னாள் வீரரான ஷோயப் மாலிக் மட்டும் அவர்னால முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி சிக்ஸா அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இதனால நேற்று பாகிஸ்தான் வந்து இருபது ஓவர் முடிவுல நூத்தி ஐம்பத்தாறு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ஒரு டீசெண்டான டார்கெட் தான், நம்ம இதை எப்படியும் சேஸ் பண்ணிடலாம், இருந்தாலும் பாகிஸ்தான் பவுலிங் வேற லெவலில் இருக்கும்பா, அதனால பாகிஸ்தான் பவுலிங்கை சமாளிச்சு ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும்னு நினைச்சோம். சரி, அதுக்கு தகுந்தாப்புல ராயுடுவும் உத்தப்பாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா உத்தப்பா வந்து ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாருங்க. அவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து வந்த ரெய்னாவும் நடைய கட்டிட்டாரு. இதனால நேற்று நம்ம இந்தியாவுக்கு வந்து முப்பத்தெட்டு ரன்னுக்கே ரெண்டு விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே ஒரு பக்கம் நம்ம பயந்துட்டு இருந்தோம், என்னப்பா ஸ்டார்டிங்லேயே ரெண்டு விக்கெட் வந்து போயிருச்சு, இனிமேல் என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தோம். ஆனால் அப்போ அந்த சமயத்தில் வந்து நான் இருக்க வரைக்கும் எதுக்கு கவலைப்படுறீங்கன்னு சொல்லி ராயுடு நின்று ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. அவர் கூட குர்கீரத் சிங்கும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுத்து நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆயிரும், மேட்சை ஈஸியாக வின் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ராயுடு இருந்துகிட்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அவுட் ஆயிட்டாருங்க. அவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து குர்கீரத் சிங்கும் வந்து அவுட் ஆயிட்டாரு. இந்த மாதிரி நாலு விக்கெட் போனோன்னு நமக்கு பதட்டம் ஆயிடுச்சு, இனிமேல் வந்து பாகிஸ்தான் பவுலிங்ல கண்ட்ரோல் பண்ணிடுவாங்களோ, என்ன ஆக போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க நம்மளோட யுவராஜ் சிங்கும் யூசப் பதானும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அது யுவராஜ் சிங் கூட பொறுமையாக தாங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. யூசப் பதான் இருந்துக்கிட்டு நான் வேமா மேட்சை முடிச்சு விட்றேன் பாருங்க, நான் அதிரடியாக விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி பழைய ஃபார்முக்கு திரும்பி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இதனால நேத்து மேட்சை இந்தியா அஞ்சு பால் மிச்சம் இருக்கும்போது அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. நேத்து மேட்ச்ல நம்ம இந்தியா வின் பண்ணவுடனே நமக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நம்ம இந்தியா கப் அடிச்சிருப்போம் பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயம் தாங்க ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் நம்ம பாகிஸ்தானை வீழ்த்தி தான் கப் அடிச்சோம். அப்பவும் நம்ம செமிஃபைனல்ல வந்து ஆஸ்திரேலியா கூட தான் வந்து விளையாண்டோம். இப்பவும் அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் வந்து நடந்திருக்கு. இந்த டபிள்யூசிஎல்ல வந்து ஃபைனல்ல பாகிஸ்தானை வீழ்த்தி கப்பை தட்டி தூக்கியிருக்கோம். ஆஸ்திரேலியா கூட தான் நம்ம செமிஃபைனல்ல வந்து விளையாண்டோம். ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் ஆஸ்திரேலியா கூட விளையாடும் போது யுவராஜ் சிங் தான் வந்து விளையாண்டாரு. இப்பயும் ஆஸ்திரேலியா கூட விளையாடும் போது யுவராஜ் சிங் தான் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அப்போ நடந்த மாதிரியே இப்போ வந்து இருக்குங்க. ஏன்னா பிளேயர்ஸும் அப்போ இருந்த பிளேயர்ஸ் தான் கிட்டத்தட்ட இப்போ வந்து இருக்காங்க.
அதனால இந்த ஒரு டோர்னமெண்ட்டை வந்து பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்னதான் நம்ம இந்தியன் cricket டீம் இப்போ உள்ள பிளேயர்ஸ் விளாண்டாலும் நம்மளோட முன்னாள் வீரர்கள் விளாண்டா எப்படி இருக்கும், அவங்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்கன்னு சொல்லி அப்பப்போ நம்ம நினைவுபடுத்தி வந்து பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்குற மாதிரி இப்போ வந்து முன்னாள் பிளேயர்ஸ்க்காண்டி ஒரு லீக் வந்து நடத்தும் போது அது பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து சந்தோஷமா வந்திருக்கு. இந்த ஒரு டோர்னமெண்ட் வந்து வருஷம் வருஷம் இதே மாதிரி நடக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.